இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
எஸ்டி பிரிவில் சேர்க்காவிட்டால் சட்டமன்ற தேர்தல் புறக்கணிப்பு. பழங்குடியினர் கூட்டமைப்பு அரசுக்கு எச்சரிக்கை. பத்தாம் வகுப்பு தேர்வு முடிவுகள் வெளியானது. தனியார் பள்ளிகளின் தேர்ச்சி விகிதம் தொண்ணூத்தி ஆறு புள்ளி ஒன்பது பூஜ்ஜியம் விழுக்காடு. தேர்வில் நூறு சதவீத வெற்றி பெற்ற மாணவர்களை சுற்றுலா அழைத்து உற்சாகப்படுத்திய எம்எல்ஏ, மாணவர்கள் பெற்றோர்கள் மகிழ்ச்சி. புதுச்சேரியில் உள்ள பழங்குடியின மக்களை எஸ்டி பிரிவுகளில் சேர்க்க வேண்டும், இல்லையென்றால் எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலை புறக்கணிப்போம் என பழங்குடியினர் கூட்டமைப்பு அரசுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளது. புதுவை தமிழ்ச் சங்கத்தில் செய்தியாளர்களை சந்தித்த புதுச்சேரி பழங்குடியினர் கூட்டமைப்பு நிறுவனர் ராம்குமார், புதுச்சேரி, காரைக்கால் மற்றும் ஏனாமில் சுமார் பதினைந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட பழங்குடியினர் உள்ளனர். பழங்குடியின மக்களுக்கு வீடு உட்பட அடிப்படை வசதிகள் நிறைவேற்றி தரவில்லை என்றும் ஆட்சியாளர்களுக்கு பழங்குடியின மக்கள் மீது அக்கறை இல்லை என குற்றம் சாட்டினார். புதுச்சேரியில் உள்ள நான்கு பிற்படுத்தப்பட்ட பழங்குடியின மக்களை எஸ்டி பட்டியலில் சேர்க்க வலியுறுத்தி பல ஆண்டுகளாக போராடி வருகின்றோம் என்றும் கோரிக்கையை நிறைவேற்றாவிட்டால் எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலை புறக்கணிப்போம் என அரசுக்கு எச்சரிக்கை விடுத்தார். புதுச்சேரி பாகூர் தொகுதிக்கு உட்பட்ட கீழ்பரிக்கல்பட்டு அரசு பள்ளி மாணவர்கள் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் நூறு சதவீதம் தேர்ச்சி அடைந்ததால் தொகுதி திமுக சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் மாணவர்கள் அனைவரையும் தனது சொந்த செலவில் ஊட்டிக்கு இரண்டு நாள் சுற்றுலா அழைத்து சென்று மகிழ்ச்சியில் ஆழ்த்தியுள்ளார். புதுச்சேரி பாகூர் தொகுதிக்கு உட்பட்ட கீழ்பரிக்கல்பட்டு அரசு பள்ளியில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்பதற்காக சென்றிருந்த தொகுதி திமுக சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் பத்தாம் வகுப்பு மாணவர்களுடன் கலந்துரையாடினார். அப்பொழுது மாணவர்கள் சிறந்த முறையில் பொதுத் தேர்வு எழுத ஊக்குவிக்கும் வகையில் பேசிய சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார், அனைத்து மாணவர்களும் பொதுத் தேர்வில் தேர்ச்சி பெற்றால் சுற்றுலா அழைத்து செல்ல ஏற்பாடு செய்து தருவதாக உறுதியளித்தார். அதன்படி பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் கீழ்பரிக்கல்பட்டு அரசு பள்ளி மாணவர்கள் அனைவரும் நூறு சதவீதம் தேர்ச்சி பெற்றனர். தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் தான் கூறியது போல் தனது சொந்த செலவில் மாணவர்கள் மற்றும் ஆறு ஆசிரியர்களை கொண்ட முப்பத்தி நான்கு பேர் குழுவை தனி வாகனத்தில் ஊட்டிக்கு சுற்றுலா அனுப்பி வைத்தார். இந்த சுற்றுலா பயணத்தின் போது மாணவர்கள் ஊட்டி தாவரவியல் பூங்கா, ரோஜா தோட்டம், தொட்டபெட்டா படகு இல்லம், அரசு அருங்காட்சியகம், தேயிலை தொழிற்சாலை போன்ற முக்கிய சுற்றுலா தலங்களை சுற்றி பார்த்து கல்வி அறிந்து மகிழ்ந்தனர்.
இதில் மாணவர்களின் மன சோர்வுக்கும் கற்றல் அறிவுக்கும் பெரும் உதவியாக இருக்கும் என பள்ளி ஆசிரியர்கள் தெரிவித்திருந்தனர். இந்த அரிய வாய்ப்பை ஏற்படுத்திய சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் அவர்களுக்கு மாணவர்கள் மற்றும் பெற்றோர் சார்பாக நன்றியும் பாராட்டும் தெரிவிக்கப்பட்டது. பொதுமக்களுக்கு இலவசமாக காய்கறிகள் வழங்கியும் நூற்றுக்கும் மேற்பட்ட ஆதரவற்ற குழந்தைகளுடன் புதுச்சேரியில் சந்தானம் ரசிகர்கள் டிடி நெக்ஸ்ட் லெவல் திரைப்படத்தை வரவேற்று கொண்டாடினர். நிகாரிகா என்டர்டைன்மெண்ட் மற்றும் நடிகர் ஆர்யாவின் ஷோ பிபிள் இணைந்து தயாரித்துள்ள படம் D D next level. D D returns படத்தை இயக்கிய பிரேம் ஆனந்த் இயக்கியுள்ள இப்படத்தில் சந்தானம், செல்வராகவன், கௌதம் மேனன், கீதிகா, யாஷிகா ஆனந்த், கஸ்தூரி, நிழல்கள் ரவி, மாறன், மொட்டை ராஜேந்தர், பிரசாந்த் ரங்கசாமி, பைல்வான் ரங்கநாதன் உள்ளிட்ட பலர் இப்படத்தில் நடித்துள்ளனர். உலகம் முழுவதும் இன்று டிடி நெக்ஸ்ட் லெவல் திரைப்படம் திரையரங்குகளில் வெளியாகியுள்ளது. மேலும் இப்படத்தில் பெருமாள் குறித்து ஒரு பாடல் வெளியானது. இதனை கண்டித்து பல்வேறு அரசியல் கட்சியினர், அமைப்பினர் எதிர்ப்பு தெரிவித்திருந்தனர். இதனால் படம் வெளியாவது குறித்து சர்ச்சைகள் கிளம்பியது. தொடர்ந்து அப்பாடல் படத்தில் இருந்து நீக்கப்பட்ட நிலையில் படம் இன்று வெளியானது. ஏனெனில் புதுச்சேரியில் ஐந்திற்கும் மேற்பட்ட திரையரங்குகளில் திரைப்படம் காலை வெளியிடப்பட்டது. இதனை அடுத்து புதுச்சேரி நடிகர் சந்தானம் தலைமை ரசிகர் மன்றம் சார்பாக தலைவர் அருண் தலைமையில் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட ஆதரவற்ற குழந்தைகளை இலவசமாக திரைப்படம் அழைத்து வந்து அவர்களுக்கு சிற்றுண்டி வழங்கி கொண்டாடினர். தொடர்ந்து சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட ஏழை எளிய மக்களுக்கு சுமார் நூறு கிலோ எடையுள்ள காய்கறிகளை இலவசமாக வழங்கப்பட்டது. மேலும் மாணவர்களுடன் சேர்ந்து திரையரங்கில் கேக் வெட்டி மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். அதேபோல ஆதரவற்ற குழந்தைகளின் கை வண்ணத்தில் சந்தானத்திற்கு அவர் பெயர் மூலம் புகைப்பட ஓவியம் சந்தானத்திடம் வழங்குமாறு மாணவர்கள் வழங்கினர். புதுச்சேரியில் கடந்த மார்ச் மாதம் நடைபெற்ற பத்தாம் வகுப்பு தேர்வில் தனியார் பள்ளியைச் சேர்ந்த எட்டாயிரத்தி இருநூற்றி அறுபத்தி ஏழு மாணவர்கள் தேர்வு எழுதிய நிலையில் எட்டாயிரத்தி பதினோரு மாணவர்கள் தேர்ச்சி பெற்றுள்ளனர். தேர்ச்சி விகிதம் தொண்ணூற்றி ஆறு புள்ளி ஒன்பது ஆறாக உள்ளது. கடந்த மார்ச் மாதம் நடைபெற்ற பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வை புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் நூற்றி எண்பது தனியார் பள்ளியைச் சேர்ந்த நான்காயிரத்தி இருநூற்றி தொண்ணூறு மாணவர்கள், மூன்றாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு மாணவிகள் என மொத்தம் எட்டாயிரத்தி இருநூற்றி அறுபத்தி ஏழு மாணவர்கள் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வை எழுதிய நிலையில் அதில் மாணவர்கள் நான்காயிரத்தி நூற்றி ஒன்பது பேரும் மாணவிகள் மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி இரண்டு பேர் என மொத்தம் எட்டாயிரத்தி பதினோரு மாணவர்கள் தேர்ச்சி பெற்றுள்ளனர். தேர்ச்சி சதவீதம் தொண்ணூற்றி ஆறு புள்ளி ஒன்பது பூஜ்ஜியமாக உள்ளது. புதுச்சேரியில் அரசு பள்ளிகள் அனைத்தும் சிபிஎஸ்இ பாடத்திட்டத்திற்கு மாற்றப்பட்டதால் தனியார் பள்ளியைச் சேர்ந்த மாணவர்கள் மட்டுமே தமிழக கல்வி வாரியத்தின் கீழ் தேர்வு எழுதினர் என்பது குறிப்பிடத்தக்கது.
ஆபரேஷன் சிந்தூரில் பங்கேற்ற முப்படை வீரர்களுக்கு நன்றி தெரிவித்து அவர்களை பாராட்டும் வகையில் புதுச்சேரி பாஜகவினர் தேசிய கொடியை ஏந்தி பேரணியில் ஈடுபட்டனர். பஹல்காம் தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் ஆபரேஷன் சிந்தூர் என்ற பெயரில் பாகிஸ்தானில் உள்ள பயங்கரவாத முகாம்களை நம் நாட்டு முப்படைகளும் தாக்கி அழித்தன. இதற்காக முப்படை வீரர்களுக்கும் நாடு முழுவதிலும் உள்ள மக்கள் பாராட்டும் நன்றியும் தெரிவித்து வருகின்றனர். இந்த நிலையில் ஆபரேஷன் சிந்தூரில் வெற்றிகரமாக நடத்திய முப்படை வீரர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் புதுச்சேரி பாஜக சார்பில் தேசிய கொடி பேரணி நடைபெற்றது. புதுச்சேரி பழைய பேருந்து நிலையத்தின் அருகில் இருந்து துவங்கிய பேரணியில் பாஜக மாநில தலைவர் செல்வகணபதி தலைமையில் நூற்றுக்கும் மேற்பட்ட பாஜகவினர் கலந்து கொண்டு முப்படை வீரர்கள் மற்றும் பிரதமர், உள்துறை அமைச்சர், பாதுகாப்புத்துறை அமைச்சர் ஆகியோரை பாராட்டி கோஷங்களை எழுப்பியவாறு சென்றனர். நகரின் முக்கிய வீதிகள் வழியாக சென்ற பேரணி காந்தி வீதி, அண்ணா சாலை சந்திப்பு அருகே முடிவடைந்தது. புதுச்சேரி மாநிலங்களவை உறுப்பினர் தலைமையில் நூற்றி பதினான்கு முதியவருக்கு உதவித்தொகை வழங்கும் விழா நடைபெற்றது. புதுச்சேரி அரசு மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை சார்பில் புதுவையைச் சேர்ந்த முதியோர், விதவை, கணவனால் கைவிடப்பட்டவர், முதிர்கன்னிகள் ஆகியோருக்கு உதவித்தொகை வழங்கும் விழா இன்று ஈசிஆரில் அமைந்துள்ள புதுவை பாராளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர் அலுவலகத்தில் நடைபெற்றது. இந்த விழாவில் புதுச்சேரி பாராளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினரும் பாரதிய ஜனதா கட்சியின் தலைவருமான எம் பி செல்வகணபதி தலைமையிலும் கட்சியின் அனைத்து மண்டல தலைவர்கள், பொறுப்பாளர்கள், மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறையின் உதவி இயக்குநர் பாலமுருகன் முன்னிலையில் புதுவையைச் சேர்ந்த நூறு முதியோர், ஒன்பது விதவை, நான்கு கணவரால் கைவிடப்பட்டவர், ஒரு முதிர்கன்னி ஆக மொத்தம் நூற்றி பதினான்கு பேருக்கு மாதாந்திர உதவித்தொகை வழங்கினார். இவ்விழாவில் புதுச்சேரி அரசு மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை அதிகாரிகள், அலுவலக ஊழியர்கள், கட்சியின் நிர்வாகிகள் மற்றும் ஊர் பொதுமக்கள் திரளானோர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி பத்தாம் வகுப்பு தேர்வு முடிவுகள் இன்று வெளியானது. இதில் புதுச்சேரி அமலோற்பவன் மேல்நிலைப் பள்ளியில் முப்பத்தி இரண்டாவது ஆண்டாக நூறு சதவீதம் தேர்ச்சி பெற்று சாதனை படைத்துள்ளது. புதுச்சேரி பத்தாம் வகுப்பு தேர்வு முடிவுகள் இன்று வெளியானது. இதில் புதுச்சேரி அமலோற்பவம் மேல்நிலைப் பள்ளி முப்பத்தி இரண்டாவது ஆண்டாக நூறு சதவீதம் தேர்ச்சி பெற்று சாதனை படைத்துள்ளது. இப்பள்ளியில் தேர்வு எழுதிய அறுநூற்றி எழுபத்தி எட்டு பேரில் அனைவரும் தேர்ச்சி அடைந்துள்ளனர். அதோடு ஐநூற்றுக்கு நானூற்றி தொண்ணூற்றி ஆறு மதிப்பெண்கள் பெற்று குமரன் என்ற மாணவனும் சின்மதி என்ற மாணவியும் முதலிடத்தை பிடித்துள்ளனர். நானூற்றி தொண்ணூற்றி மூன்று மதிப்பெண்கள் எடுத்த பூமிகா இரண்டாம் இடத்தையும் நானூற்றி தொண்ணூற்றி ஓரு மதிப்பெண்கள் எடுத்த பூஜா மூன்றாம் இடத்தை பிடித்துள்ளார். முதலிடம் பெற்றவருக்கு நான்கு கிராம் தங்க நாணயமும், இரண்டாம் இடம் பிடித்த மாணவருக்கு இரண்டு கிராம் தங்க நாணயமும், மூன்றாம் இடம் பிடித்த மாணவிக்கு ஒரு கிராம் தங்க நாணயத்தை அமலோற்பவன் பள்ளியின் தாளாளரும் முதுநிலை முதல்வருமான லூர்துசாமி வழங்கி பாராட்டு தெரிவித்தார். இப்பள்ளியில் ஐநூற்று இரண்டு மாணவர்கள் எழுபத்தி ஐந்து சதவீதத்திற்கும் மேலும், நூற்றி ஐம்பத்தி இரண்டு மாணவர்கள் முதல் வகுப்பிலும், ஆறு மாணவர்கள் நானூற்றி தொண்ணூறு மதிப்பெண்களுக்கு மேலும், இருபத்தி ஏழு மாணவர்கள் நானூற்றி எண்பத்தி ஒன்பது மதிப்பெண்களும் பெற்றுள்ளனர். சாதனை படைத்த மாணவர்களை பள்ளியின் முதல்வர் பிரிட்டோ மற்றும் ஆசிரியர்கள் பாராட்டினர். புதுச்சேரி தேடல் சேவகன் சமூக சேவை இயக்கத்தின் முதலாம் ஆண்டு விழா கடற்கரை காந்தி திடல் அருகே மருத்துவ முகாம் மற்றும் ஏழை எளிய மக்களுக்கு வடை பாயாசத்துடன் உணவும், துப்புரவு பணியாளர்களுக்கு காலணிகள் மற்றும் புடவை போன்ற உபகரணங்கள் வழங்கி கொண்டாடப்பட்டது. புதுச்சேரி தேடல் சேவகன் சமூக சேவை இயக்கத்தின் முதலாம் ஆண்டு விழா புதுச்சேரி கடற்கரை சாலையில் கொண்டாடப்பட்டது. காலை எட்டு மணிக்கு மருத்துவ முகாம் நடைபெற்றது. பின்பு வெயிலின் தாக்கத்தை தணிக்க நீர்மோர் வழங்கப்பட்டது மற்றும் துப்புரவு பணியாளர்கள் இயலாதவர்களுக்கு வடை பாயாசத்துடன் உணவும் காலணிகள், புடவை, நடமாடும் கடை என அனைத்தும் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் அமைச்சர் கந்தசாமி, சட்டமன்ற உறுப்பினர் நேரு, சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி, திமுக முத்தியால்பேட்டை தொகுதி பிரபாகரன் மற்றும் தேடல் சேவகன் சமூக சேவை இயக்கத்தின் தலைவர் அருண், மேலும் கடற்கரையில் உள்ள சிறு வியாபாரிகள் அனைவரும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு முதலாம் ஆண்டு விழாவினை சிறப்பு செய்தனர். வில்லியனூர் சிவகணபதி நகரில் உள்ள ஜவஹர் வித்யா நிகேதன் மேல்நிலைப் பள்ளி தொடர்ந்து நூறு சதவீத தேர்ச்சி பெற்று சாதனை. வில்லியனூர் சிவகணபதி நகரில் உள்ள ஜவஹர் வித்யா நிகேதன் மேல்நிலைப் பள்ளி தொடர்ந்து நூறு சதவீத வெற்றியினை எஸ் எஸ் எல் சி பொதுத் தேர்வில் இந்த ஆண்டும் பெற்று சாதனை படைத்துள்ளது. இதில் எஸ் விரிஷா நானூற்றி எண்பத்தி மூன்று மதிப்பெண் பெற்று பள்ளியில் முதலிடத்தை பெற்றுள்ளார். மாதவன் நானூற்றி எழுபத்தி ஐந்து மதிப்பெண் பெற்று இரண்டாம் இடத்தை பெற்றுள்ளார். காவியா நானூற்றி எழுபத்தி இரண்டு மதிப்பெண் பெற்று மூன்றாம் இடத்தை பெற்றுள்ளார். பள்ளியின் பாடவாரியாக பெற்ற மதிப்பெண்கள் தமிழில் தொண்ணூற்றி ஆறு, ஆங்கிலத்தில் தொண்ணூற்றி ஒன்பது, கணிதத்தில் தொண்ணூற்றி எட்டு, அறிவியலில் நூறு, சமூக அறிவியலில் நூறு மதிப்பெண்களையும் பெற்றுள்ளனர். முதல் மூன்று இடம் பிடித்த மாணவ மாணவிகளை பள்ளி நிர்வாகி ராமசிவராஜன் பூங்கொத்து கொடுத்தும், நிறுவனர் அஞ்சலாட்சி சிவராஜன் பொன்னாடை அணிவித்தும், பள்ளி முதல்வர் சாந்தி இனிப்பு வழங்கியும் பாராட்டினார். வெற்றிக்கு பாடுபட்ட இருபால் ஆசிரியர்களையும் பள்ளியின் சார்பில் பொன்னாடை அணிவித்து வாழ்த்தி பாராட்டினர். பள்ளியின் வளர்ச்சிக்கு ஒத்துழைப்பை நல்கிய பெற்றோர்கள் அனைவருக்கும் பள்ளியின் சார்பில் நன்றி தெரிவிக்கப்பட்டது. தொடர்ந்து பதினொன்றாம் மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பில் நமது பள்ளியிலேயே சேர்ந்து மேலும் சாதனை புரிய மாணவ பெற்றோர்களிடம் வேண்டுகோள் விடப்பட்டது.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
எஸ்டி பிரிவில் சேர்க்காவிட்டால் சட்டமன்ற தேர்தல் புறக்கணிப்பு. பழங்குடியினர் கூட்டமைப்பு அரசுக்கு எச்சரிக்கை.
பத்தாம் வகுப்பு தேர்வு முடிவுகள் வெளியானது. தனியார் பள்ளிகளின் தேர்ச்சி விகிதம் தொண்ணூத்தி ஆறு புள்ளி ஒன்பது பூஜ்ஜியம் விழுக்காடு. தேர்வில் நூறு சதவீத வெற்றி பெற்ற மாணவர்களை சுற்றுலா அழைத்து உற்சாகப்படுத்திய எம்எல்ஏ, மாணவர்கள் பெற்றோர்கள் மகிழ்ச்சி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.